சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா இன்று இந்த நல்ல நாளில் என் வாக்கினை நீ கேட்கும்பொழுது உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும். சாயப்பா என்னை அவமதிக்காமல் என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற அதிசயம் நீ கனவிலும் நினைத்திராத அதிசயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நடக்கிறது. செய்த பாவங்கள் புண்ணியங்களை எல்லாம் கூட்டி கழித்து உனக்கு எது வருகின்றதோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நேரங்களில் தெய்வத்தின் வார்த்தைகள் உன் செவி வந்து சேரும் பொழுது உன்னுடைய கர்ம வினைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது தீமைகள் உன்னை விட்டு விலகிச் செல்லும், செய்த பாவத்திற்கான பலன்கள் குறைந்து புண்ணியத்திற்கான பலன்கள் அதிகரிக்கும். இதையெல்லாம் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இவை ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல மனிதர்களை நீ காயப்படுத்தினால் அவர்கள் ஒருபொழுதும் உன்னிடம் சரிக்கு சரியாக நின்று சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உன்னை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று விடுவார்கள். மீண்டும் நீ அவர்களை தேடினாலும் எவ்வளவுதான் அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவியை பெற முயற்சி செய்தாலும் அது நடக்காமல் போகும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர ஒருபொழுதும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற யாரும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் எப்படிப்பட்ட ஒரு உதவியும் உனக்கு செய்ய போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே நமக்கு உதவி செய்ய நினைக்கின்றவர்களை எல்லாம் நாம் அருகில் வைக்காமல் விரட்டி விடுகின்றோம். தீய எண்ணத்தோடு நமக்கு ஒரு நல்லது நடந்தால் கூட அதை தடுக்க நினைக்கின்ற மனிதர்களை நாம் அருகில் வைத்து கொண்டாடுகின்றோம். வாழ்க்கைக்கு தேவைப்படாத புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத, உன்னை விட்டு விலகாத உறவு உண்மையான அன்பு. அந்த அன்பினை பெற வேண்டும் என்று நினைத்தால் என் குழந்தை எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் நல்லபடியாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களின் அன்பை நாம் ஒருபொழுதும் விட்டுவிடாமல் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வேதனைப்படுத்தி ஒருவரை காயப்படுத்தி ரணப்படுத்தி கிடைக்கின்ற இன்பம் ஒரு பிணத்திற்கு சமம் என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா சொல்வது என்னவென்று புரிகிறதா? ஒருவரை காயப்படுத்தி ஒருவரை வேதனைப்படுத்தி அதிலிருந்து நீ பெறுகின்ற சந்தோஷம் நீ பிணமாக மாறுகிறாய் என்பதைத்தான் குறிக்கின்றது. அப்படி ஒரு சந்தோஷத்தை நாம் பெற வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மை நிறைய பேருக்கு இன்னமும் புரியவில்லை. ஒருவரின் சந்தோஷத்திற்காக அடுத்தவர்களை காயப்படுத்துவது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இந்த பாவத்தை செய்து தான் இங்கு நிறைய பேர் தன்னுடைய கர்ம வினைகளை அதிகரித்து வைத்திருக்கின்றார்கள். தன்னுடைய கர்ம பலன்களை அதிகரித்து இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மாறலாம். பல குழப்பங்கள் உனக்கு தீரலாம். ஏனென்றால் மனதும் கண்ணாடியைப் போலதானே, அது உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. எப்பொழுது உன்னுடைய மனது உடைக்கப்பட்டதோ, எப்பொழுது உன்னுடைய மனது உடைக்கப்பட்டதோ, எப்பொழுது உன்னுடைய மனது காயப்படுத்தப்பட்டதோ, அப்பொழுது தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு எதிராக தோன்றும். எல்லா விஷயங்களிலும் என்ன செய்ய போகிறோம் என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றிவிடும். அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு எப்பொழுதும் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நீயே பெரியவர் என்பதனை முதலில் புரிந்து உனக்கு நீயே ராஜாவாகவோ உனக்கு நீயே ராணியாகவோ இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவுதான் உறவுகள் சுற்றி இருந்தாலும் உரிமையாக சண்டையிடவும் உண்மையான நம்பிக்கையை கொடுக்கவும் நீ செய்வது தவறு என்று உனக்கு எடுத்துச் சொல்லவும் இருக்கின்ற ஒரு உறவு நிச்சயமாக உன்னோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படிப்பட்ட ஒரு உறவு உனக்கு கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி கலங்காதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். சாயப்பாவை நிற்கின்ற பிறகு நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு கட்டத்திற்கு மேல் சில மனிதர்களுடைய அதிகபட்ச ஆசையை மன நிம்மதிதான். அது ஒன்று போதும் சாயப்பா, வேறு எதுவும் எனக்கு வேண்டாமே என்று கேட்கிறது நியாயங்கள். உன் பக்கத்தில் இருந்தாலும் புரிந்து கொள்வதோடு வாதாடாமல் அமைதியாக இருப்பதற்கு பெயர்தான் புத்திசாலித்தனம் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகிவிடு. அது பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, அதை நினைத்து உடலையும் உள்ளத்தையும் நீ ஒரு பொழுதும் வருத்தி கொள்ளாதே. அப்படி நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கு எதிர்மறையான விளைவுகளை உருவாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்மறையான சூழ்நிலைகளை உனக்கு மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்றுமே உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் என்னாலும் உனக்கு வேண்டிய சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த அற்புதங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகு. சாயப்பாவிற்கு மிகவும் அருகாமையில் வந்துவிட்ட என் குழந்தை, இனி நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதையெல்லாம் ஒரு பொழுதும் நீ பெரிதுபடுத்தி விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் இனிமேலும் உன்னை காயப்படுத்தாது. உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், அப்பொழுது வேதனைகளும் வரும்.
அப்பொழுது நாம் படுகின்ற இன்னல்களை எல்லாம் நம்மால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஆனால் அந்த நொடி இறைவனை எண்ணி நமக்கு என்ன நடந்தாலும் இந்த நிலையில் நம்மை காக்க தெய்வம் வரும் என்று யார் ஒருவர் என்று எண்ணுகின்றாரோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடத்துவதை நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு நல்ல நிலையை கொடுக்கும் என்பதனை நாம் உணர வேண்டும். நாம் இதுவரையிலும் சொல்லி இருக்கின்ற அத்தனைக்கும் இனி எப்பொழுதும் நல்லது உனக்கு நடக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். பாவங்கள் எல்லாம் ஒருவருக்கு அழிந்து புண்ணியங்களை சேர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நீ நிச்சயமாக கண்டு தேவையில்லாத இன்னல்களுக்குள் இடைஞ்சல்களுக்குள் சிக்கிவிடாமல் நீ நல்லதை அடைய தொடங்குவாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் இனி என்னாலும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும், இனி என்னாலும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கஷ்டத்தையும் கண்ணீரையும் கலந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்று எண்ணி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? பாரம்பரியத்தில் மிக முக்கியத்துவமான இந்த நிலையும் தாண்டி நம்மால் இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்றால் நிச்சயமாக நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். உன்னை சுற்றி வந்து நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் தர நினைக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுக்கக்கூடிய வலிமையை இந்த சாயப்பா உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாய்பாபாவின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற நினைத்தாலும் அது உனக்கு முழுமையான வெற்றியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத ஒரு விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையை இதுவரையிலும் நீ தொலைத்தது போதும். இனி எதுவானாலும் மன தெளிவோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த விஷயமானாலும் மிகுந்த மன வலிமையோடு நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ கலங்கியதையெல்லாம் விட்டுவிட்டு இனி நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. வாழ்க்கையில் மாற்றங்கள் மாறி மாறி வரத்தான் செய்யும். பல திருப்பங்களும் உனக்குள் வரத்தான் செய்யும். எந்த இடத்தில் விழித்துக் கொள்கிறாயோ அந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த இடத்தில் நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியான ஒரு நிலையை பெற்று விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் சென்று எப்பேற்பட்ட வேதனைகளையும் கொடுத்து விட கிடையாது. யார் ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையில் வேதனைகளையும் இன்னல்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்து விடுவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி என்னவாகும் என்று சொல்லி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உணர்ந்து நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. இந்த சாயப்பா நான் வருவேன், உன்னை காப்பாற்ற என்னாலும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.